வணக்கம், என் பெயர் மான்விஸ்ரீ. நான் 2ஆம் வகுப்பு படிக்கிறேன். நான் இன்று இந்திய விடுதலை போராட்ட வீரர் வ.உ.சி என்று அழைக்கப்படும் வள்ளியப்பன் உலகநாதன் சிதம்பரம் பிள்ளையை பற்றி பேசப் போகிறேன். தமிழ்நாட்டில் தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் என்ற ஊரில் பிறந்தவர் வழக்கறிஞர் வ.உ.சி. பிரிட்டிஷ் கப்பல்களுக்கு போட்டியாக முதல் உள்நாட்டு கப்பல் நிறுவனத்தை தொடங்கியவர் நமது கப்பலோட்டி தமிழர் வ.உ.சி. அவர் தொடங்கிய சுதேசி நீராவி கப்பல் தூத்துக்குடிக்கும் கொழும்புக்கும் இடையே பயணித்தது. அதன் காரணமாக பிரிட்டிஷ் அரசால் தேச துரோகியாக குற்றம் சாட்டப்பட்டு ஆயுள் தண்டனை அனுபவித்தார் வ.உ.சி. அவருக்கு வழங்கப்பட்ட கடுமையான தண்டனை செக்கிழுக்கும் வேலை. சிறையில் நம் விடுதலைக்காக செக்கிழுத்த செம்மல் வ.உ.சியை இப்பார் என்றும் நினைவில் கொள்ளும். நன்றி. வாழ்க தமிழ்.
வணக்கம், என் பேர் மகிழ். நான் நிலை 4 படிக்கிறேன். நான் பாரதியார். அச்சமில்லை அச்சமில்லை அச்சு என்பது இல்லையே, இச்சகத்தில் உள்ளரெல்லாம் எரித்து நின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சு என்பது இல்லையே, துச்சமாக நீ நம்மை தூறு செய்த போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சு என்பது இல்லையே, பிச்சை வாங்கி உண்ணும் வாழ்க்கை பெற்ற வித்த போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சு என்பது இல்லையே, உச்சி மீது வாணி என்று வீறுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பது இல்லையே. நன்றி.
வணக்கம், என் பேர் மலர். நான் நிலை 1 படிக்கிறேன். இன்னைக்கு நான் அணிலே அணிலே ஓடிவா பாட போகிறேன். அணிலே அணிலே ஓடிவா, அழகான அணிலே ஓடிவா, கொய்யா மரம் ஏறிவா, குண்டு பழம் கொண்டு வா, பாதி பழம் உன்னிடம், பாதி மீதி பழம் என்னிடம், கூடி கூடி இருவரும் கொறித்து கொறித்து தின்னலாம். நன்றி.
வணக்கம், என் பேர் கவின். ஓடி விளையாடு பாப்பா, நீ ஒன்றுக்கு லாகாது பாப்பா. கூடி விளையாடு பாப்பா, நீ அந்த குழந்தையே வையாது பாப்பா. காலை எழுந்துடன் படிப்பு, கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, மாலை முழுவதும் விளையாட்டு, இது வளர்த்தி படி கொள்ளு பாப்பா.
வணக்கம், என் பேர் கவின். நான் திருக்குறள் சொல்லப் போகிறேன். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. எழுத்துக்கள் எல்லாம் அகரத்தை அடிப்படையாக கொண்டிருக்கிறது. அதே போல் உலகம் கடவுளை அடிப்படையாக கொண்டிருக்கிறது. கற்றதனால் ஆய்பயன் என்கொல் வாழியவர் நற்றாள் தொழாரெனின். ஒருவர் கடவுளை வணங்காமல் இருந்தால் அவர் எவ்வளவு படித்திருந்தாலும் அதுக்கு பயனில்லை. தீயினால் சுட்ட புண் உள்ளாற மாறாது, நாவினால் சுட்டவடு. தீயினால் சுட்ட புண் வெளியிலே வடு இருந்தாலும் உள்ளே ஆறிவிடும். நாவினால் கூறிய தீய சொற்களின் வடு உள்ளே ஆறாத வடுவாய் இருக்கும். அடக்கம் ஓர் உய்க்கும், அடங்காமை ஆறுள் உய்த்துவிடும். அடக்கம் அழியாத புகழை தரும், அடங்காமை வாழ்வை இருளாக்கி விடும். செல்வத்துள் செல்வம் செவி செல்வம், அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. செவியால் கேட்கும் செல்வம் சிறந்த செல்வமாகும். அச்செல்வம் எல்லா செல்வத்துள் சிறந்த செல்வமாகும். தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனை தூறும் அறிவு. தோண்ட தோண்ட ஊற்று நீர் கிடைக்கும் போல படிக்க படிக்க அறிவு வளர்ந்துகிட்டே போகும். நன்றி மறப்பது நன்றன்று, நன்று அல்லது அன்றே மறப்பது நன்று. ஒருவன் நம்மளுக்கு நன்றி செய்தால் அதை மறக்கவே கூடாது. ஒருவன் நம்மளுக்கு தீமை செய்தால் அதை அக்கணமே மறந்து விட வேண்டும். அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. தம்மை வெட்டுபவரையும் விழாமல் தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்பவரையும் பொறுப்பது ஒரு தலையான பண்பாகும். இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. இனிய சொற்கள் இருக்கும்போது தீய சொற்கள் சொன்னா அது பழம் இருக்கும்போது காயை பறித்து சாப்பிட்ற மாதிரி. எண்ணி துணிவு கரும் துணிந்த பின் எண்ணுவோம் என்பது இழுக்கு. ஒரு செயலில் இறங்கும் முன்னாடி நல்லா யோசிக்கணும். அந்த செயலில் இறங்கினதுக்கு அப்புறம் பின் வாங்குதல் கூடாது. குலமதி ஆளனிது என்பதும் மக்கள் மழலைச்சொல் கேளாதவர். ஒருவர் தம் குழந்தையின் மழலை சொல் கேட்காதவர் குழலோசை ஆலோசைதான் சிறந்தது என்று சொல்லுவார்கள். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. நூல்களை பிழை இல்லாமல் கற்க வேண்டும். அவ்வாறு கற்ற பிறகு அது அதன்படியே நடக்க வேண்டும். காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞானத்தின் மான பெரிது.
வணக்கம், என் பெயர் சித்தார்த். நான் இன்னைக்கு பொங்கல் பற்றி பேச போகிறேன். இது விவசாயம், விலங்குகள், இயற்கை மற்றும் நண்பர்கள் கொண்டாடுற பண்டிகை. பொங்கல் தை மாதத்தில் 4 நாள் கொண்டாடப்படுகிறது. இது நம்ம கலாச்சாரத்தை பரப்பும் பண்டிகை. பொங்கல் எல்லோரும் சாப்பிட, விளையாட மற்றும் மகிழ்ச்சியாக இருக்கிற பண்டிகை. பொங்கல் குடும்பத்தோட மகிழ்ச்சியாக கொண்டாடலாம்.
விருந்து புறத்ததா தானுண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டற்பட் அன்று. விருந்தினர் வீட்டுக்கு வெளியே இருக்க, தான் மட்டும் தனியே உண்பது சாவைத் தடுக்கும் மருந்தே என்றாலும் விரும்பத் தக்கது அல்ல. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. ஒருவர் நமக்குச் செய்த நன்மையை மறப்பது நல்லதல்ல. அவர் செய்த தீமையை அப்பொழுதே மறந்து விடுவது நல்லது. தினைத்துணை நன்றி செய்யினும் பனைத்துணையாய்க் கொள்வர் பயன் தெரிவார். ஒருவர் செய்யும் தினையளவு நன்மையைக் கூட அதனால் பயன்பெறும் நன்றி உள்ளவர் பனையின் அளவாகக் கருதுவார். எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்குப் பொய்யா விளக்கே விளக்கு. உலகத்து இருட்டை விளக்கும் விளக்குகள் விளக்கு ஆகாது. பொய் சொல்லாமை என்னும் விளக்கே சான்றோர்க்கு விளக்கு ஆகும். தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சிதான் மெய்வருத்த கூலி தரும். தெய்வத்தின் அருளால் ஒரு செயல் முடியாதெனினும் ஒருவர் விடாமுயற்சியால் உடல் வருத்தி உழைத்தால் செய்ய முடியும். கேடல் விழுச்செல்வம் கல்வி ஒருவற்கு மாடல்ல மற்றையவை. கல்வியே அழிவு இல்லாத சிறந்த செல்வம். பிற எல்லாச் செல்வமும் அழிந்து விடக் கூடும். தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினாற் சுட்ட வடு. நெருப்பினால் சுட்ட புண் ஆறிவிடும். ஆனால் வெறுப்பினால் திட்டிய சொற்கள் விளைத்த துன்பம் ஆறவே ஆறாது. சொல்லுக சொல்லைப் பிறிதோர்சொல் அச்சொல்லை வெல்லும்சொல் இன்மை அறிந்து. நாம் சொல்லும் சொல்லை வெல்ல வேறு ஒரு சொல் இல்லை என்பதை அறிந்து சொல்ல வேண்டும். நன்றி, வணக்கம்.
வணக்கம், நான் பேர் கவின். நான் தமிழ் மொழி, தமிழ் பண்பாடு பற்றி பேச போகிறேன். தமிழ் மொழி பழமையான மொழி. தமிழ் மொழியில் சிறந்த நூல்கள் உள்ளது. பெரியவர்கள் மதிப்பது, நல்ல பழக்கம் பழகுவது நம் பண்பாடு. தமிழ் பேசுவது பெருமையாகும். நன்றி.
தமிழ் மொழியின் அழகு. அன்பான நண்பர்களே, வணக்கம். தமிழ் மொழி உலகத்தின் பழமையான ஒரு மொழி. தமிழ் ரொம்ப அழகும் சிறப்பும் கொண்ட ஒரு மொழி. இது சிறுவர்களும் பெரியவர்களும் எல்லாருக்கும் புரியும் ஒரு மொழி. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று சொல்லும் தமிழ் அனைவரையும் ஒன்று சேர்க்கும் மொழி. அதன் சொற்கள், கவிதைகள் மற்றும் இலக்கியங்கள் இதயத்தை தொடும் அளவு அழகாக இருக்கும். தமிழ் சொற்கள் ரொம்ப இனிது. தமிழ் பேசும்போது ஒரு இசையாக கேட்கும். திருவள்ளுவர், பாரதியார் மாதிரி பெரியவர்கள் தமிழில் படைத்தது உலகம் எல்லாம் மதிக்க வைத்த கவிதைகள். தமிழ் ஒரு மற்றும் ஒரே மொழியே இல்லை, அது நமக்கு ஒரு உணர்வு. தமிழ் பேசுவதிலும் படிப்பதிலும் எல்லாருக்கும் பெருமை இருக்கணும். தமிழ் அழகை எல்லாருக்கும் சொல்லி கத்துக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.
வணக்கம். அறம் செய்ய விரும்பு, ஆடுவது சினம், இயல்வது கருவில், ஈவது விளக்கில், உடையாறு விரும்பில், ஊக்கமாறு கைவிடேல், எண்ணெழுத்து இகழில், ஏப்பிட இகழ்ச்சி, ஆய்மிட்டுவான், ஒப்புரவு ஒழுகு, ஒப்புரவு ஒழுகு, ஓடுவது ஒளியில், அவ்வியம் பேசல் அக்கன் சுருக்கில். நன்றி.
வணக்கம், என் பேர் அனந்திதா. இன்னைக்கு நான் கல்லணை அணை பத்தி பேச போறேன். எனக்கு 5 விஷயங்கள் இருக்கு. 1, யாரு கெட்டுனாங்க? 2, ஏன் கெட்டுனாங்க? 3, எங்க கெட்டுனாங்க? 4, எது வித்து கெட்டுனாங்க? 5, எப்போ கெட்டுனாங்க? இது 5 விஷயங்களுக்கு பதில் சொல்ல போறேன். 1, யாரு கெட்டுனாங்க? சோழ மன்னன் கரிகாலன் கெட்டுனாங்க.
2, ஏன் கெட்டுனாங்க? வேலத்தை தடுக்க கெட்டுனாங்க. 3, எங்க கெட்டுனாங்க? தமிழ்நாடு காவிரி ஆறு மேல கட்டியிருக்காங்க. 4, எது வித்து கட்டியிருக்காங்க? களிமண்ணு மற்றும் கல் வித்து கட்டியிருக்காங்க. 5, எப்போ கட்டியிருக்காங்க? 1900 ஆண்டுகள் முன்னாடி கட்டியிருக்காங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம், என் பேர் ஹர்ஷித். நான் நான்காவது நிலை படிக்கிறேன். நான் இப்போ திருக்குறள் சொல்ல போகிறேன். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையர் என்பும் உரியர் பிறர்க்கு. தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாது நாவினால் சுட்ட வடு. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர்தான நன்னயம் செய்து விடல். தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும். அருமை உடைத்தென்று அசவாமை வேண்டும் பெருமை முயற்சி தரும். எப்பொருள் யார் யார்வாய்க் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. நன்றி, வணக்கம்.
வணக்கம், என் பேர் கௌதம் நாராயணன். நான் 6ஆம் வகுப்பு படிக்கிறேன். இன்னைக்கு நான் திருக்குறள் மற்றும் அதையோட பொருள் சொல்ல போறேன். முதல் குறள்: அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. எழுத்துகள் தமிழ் மொழியில் முதலாக இருக்கும்போது கடவுள் உலகத்துக்கு முதன்மையாக இருக்கிறார். இரண்டாவது குறள்: யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்குப் பட்டு. நாம் நமது நாக்கை காக்க வேண்டும், இல்லை என்றால் நம்மளுக்கு துன்பம் வரும். மூன்றாவது குறள்: நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. பொருள்: நல்லது மறப்பது தப்பு மற்றும் கெட்டது மறப்பது நல்லது.
நாலாவது குறள், தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு. பொருள்: தீயினால வந்த புண் ஆறிரும், ஆனா வாயால சொன்ன வார்த்தைகள் ஆறாது. எப்பொருள் யார் யார்வாய்க் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. யார் என்ன சொன்னாலும் அதை நம்பாமல் உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.